நன்றி உனக்கு சொல்ல வார்த்தை இல்லை மாறியே, நெஞ்சு நிறைஞ்சு நிற்கும் ஆயிரம் கண் சூலியே, மஞ்ச நீர் செடிக்குதம்மா பூசனங்க கூடியே, மங்களம் கொடுப்பவளே குங்கும சிங்காரியே, தொட்டியம் காளி என்று துலங்கிடும் தாயே, சூலக்கல் மாறி என்று புகழ் படைத்தாயே.
நன்றி உனக்கு சொல்ல வார்த்தை இல்லை மாறியே, நெஞ்சு நிறைஞ்சு நிற்கும் ஆயிரம் கண் சூலியே, மஞ்சள் செழிக்குதம்மா ஊர்வலங்கள் கூடியே, மங்களம் கொடுப்பவளே குங்கும சிங்காரியே.
மாப்ள ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
மாப்ள, எக்ஸ பார்த்தேன் மாப்ள நானு.
என்ன எக்ஸ பார்த்தேன்?
சந்தையில பார்த்தேன், புருஷனோட வந்துருச்சு.
தேவையில்லாம பேசுறவள வச்சுக்காத.
என்ன
எக்ஸ பார்த்தேன்னா அப்படியே விட்டுரு. தேவையில்லாம ஒண்ணு என்ன வெறிய
நீ விடு விடு விடு.
அடிச்சு புடிச்சு கிடந்த ஊருக்குள்ளே நல்ல அறிவை கொடுத்து இணைச்ச உமையவளே, மனுஷ
எப்போ எங்க? ஐயோ கடவுளே, என்ன சோதனை! முருகா முருகா.
ஏய், இந்த தைப்பூச எஃபெக்ட் எல்லாம் இங்க போடாத. நீ நல்ல நடிகன்டா. நீ என்ன பாக்கலையா? பட் நான் உன்னை பாத்துட்டேன்டா.
கோடானு கோடியிலே நானும் உன் சேயே, கைப்பிள்ளை கை வணங்கும் சக்தியே மாயே, வேப்பிலையில் ஆடை கட்டி வீற்றிருக்கும் அம்பிகையே, முக்கோணத்தில் உட்கார்ந்திடும் மகமாயே. நன்றி உனக்கு சொல்ல வார்த்தை இல்லை மாறியே, நெஞ்சு நிறைஞ்சு நிற்கும் ஆயிரம் கண் சூலியே, மஞ்ச நீர் செழிக்கிறம்மா ஊசனங்க கூடியே, மங்களம் கொடுப்பவளே குங்கும சிங்காரியே.
படத்தை விரித்து பாம்பும் குடை பிடிக்கும், கிளை படர்ந்து அடர்ந்த வேம்பும் நிழல் கொடுக்கும்.
நிழல் கொடுக்கும்.
அடடா அழகின் அழகாய் கொலுவிருக்கும், உந்தன் அடியை பணிந்தே வணங்கி உலகிருக்கும்.
உலகிருக்கும்.
பன்னீர் சந்தனத்தில் தீர்த்தமும் ஆடி, அன்னாடம் எலுமிச்சையில் மாலையும் சூடி, கற்பூர ஜோதியைத்தான் ஏற்றிடும் தேவி, கண் வேண்டும் காண்பதற்கு ஆயிரம் கோடி. காலம் வந்தால் கண் திறப்பாய், நீ அவரை நீ எரிப்பாய். ஆங்காரியே ஓங்காரியே மாகாளி. நன்றி உனக்கு சொல்ல
என்ன மறுபடியும் துபாய்க்கே போலாமா, இல்ல இந்த ஊர்ல இருந்து ஒரு ஓரஞ்சாரமா உட்கார்ந்து தொழில் பண்ணலாமா, மொத்தத்துல இந்த ஊர்ல இருக்கலாமா வேணாமான்னு ஒரு வழியை காட்டி தொலை. ஏன்னா எப்ப பார்த்தாலும் நம்ம கிட்டே ஒரு ராகுகால வந்து வம்புழுத்துக்கிட்டு இருக்கு.
சிங்காரியே, தொட்டியம் காளி என்று துலங்கிடும் தாயே, சூலக்கல் மாறி என்று புகழ் படைத்தாயே.
நன்றி உனக்கு சொல்ல வார்த்தை இல்லை மாரியே, நெஞ்சு நிறைஞ்சு நிற்கும் ஆயிரம் கண் சூலியே, மஞ்சள் நீர் தெளிக்குதம்மா ஊசனங்கள் கூடியே, மங்களம் கொடுப்பவளே குங்குமத்தின் தாயே.
இப்போ பெத்தவங்களும் மதிக்கல, மற்றவங்களும் மதிக்கல, அதானே உங்க ப்ராப்ளம்?
எக்ஸாக்ட்லி. அது மட்டும் இல்ல, நாட்டுல கழுதைக்கு கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பட் கழுத வயசாகிற எங்களுக்கு யாருமே கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு நாள் யூத்தாவே இருக்கிறதுனால இதை பத்தி நாங்க ஃபீல் பண்ணல. பட் சொசைட்டில 4 பேர் முன்னாடி நாங்களும் மரியாதையா வாழ விரும்புறோம். அதுக்கு என்ன பண்ணணும்?
அழகின் ரூபமே ஆதிசக்தியே அம்மா இசக்கி அம்மா, அம்மா உந்தன் புகழை பாட அருள்வாய் நீ அம்மா.
அழகின் ரூபமே ஆதிசக்தியே அம்மா இசக்கி அம்மா, அம்மா உந்தன் புகழை பாட அருள்வாய் நீ அம்மா.
அம்மா இசக்கி அம்மா அருள்வாய் நீ அம்மா.
அம்மா இசக்கி அம்மா அருள்வாய்.
நீ அம்மா. அன்னகரி ஊரதிலே அம்மையப்பர் கோவிலிலே சிவபாப்பான் என்றொருவன் சிறந்த பூஜை செய்து வரான். அன்னகரி ஊரதிலே அம்மையப்பர் கோவிலிலே சிவபாப்பான் என்றொருவன் சிறந்த பூஜை செய்து வரான். செல்வங்கள் பல இருந்தும் இவர்களுக்கு எடுத்தணைக்க குழந்தை இல்லை, குழந்தை இல்லை.